கரூர் துயரம், 41 பேருடைய உயிரிழப்பு யாராலையுமே மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. விஜய் செய்த டாப் 10 தவறுகள் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனலிட்டிக்ஸும் அலசி ஆராய்ஞ்சாங்க. நான் விஜய் செய்த தவறுகளை சுட்டி காட்ட நான் இங்கே வரல. விஜய் செய்திருக்க வேண்டிய முதல் 5 விஷயங்களை தான் இப்போ நான் பட்டியல் போட போகிறேன். விஜய் எந்த இடத்துலலாம் கோட்டை விட்டார், எந்த இடத்துலலாம் தவறுனாரு, இந்த இடத்துல சுதாரிப்பாக விஜய் நடந்திருந்தா இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுடைய மாஸ் ஹீரோ மட்டும் இல்லை, மாஸ் லீடராக விஜய் மாறி இருப்பார். ஸோ விஜய் கோட்டை விட்ட அல்லது செய்ய தவறிய முதல் 5 விஷயங்களை தான் இப்போ நம்ம டிகோட் சொல்ல போகிறோம். முதல் விஷயம், விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நான் லைவ்ல பார்த்த விஷயம், விஜய் பேசிக்கிட்டே இருக்காரு, அப்படியே சுற்றி சுற்றி திரும்பி திரும்பி இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தரை தலைக்கு மேலே ஒரு 4-5 பேர் சேர்ந்து தூக்கிட்டு போகிறாங்க. மயங்கி விழுந்துட்டாரா இறந்துட்டாரான்னு தெரியல, பட் தூக்கிட்டு போகிறாங்க. விஜய் அதை கவனிச்சாரா கவனிக்கலையான்னு தெரியல. அப்படியே விஜய் அப்படியே திரும்பி மக்களை பார்த்து அப்படியே ரவுண்டில் பேசிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் இந்த பக்கம் செருப்பு வந்துச்சு செருப்பு வந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா. இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஒருத்தர் மயங்கி விழுந்துட்டாரு, போட்டு கத்துறாங்க, உதவி கேட்டு கத்துறாங்க. எப்படி எல்லாருமே துண்டு தான் போட்டிருக்காங்க, எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தான், தவெக நிர்வாகிகள் தான், எல்லாருமே கத்துறாங்க உதவி கேட்டு உதவி கேட்டு தூக்கிட்டு போறாங்க. அதுல இருந்து தான் செருப்பு வந்திருக்கு அப்படிங்கிறது. அந்த செருப்பை பவுன்சர்ஸ் தடுத்து நிறுத்தினதை நம்ம லைவ்லேயே பார்த்தோம், டிவியில் எல்லா நியூஸ்லையும் பார்த்தோம். அட்டென்ஷனை, விஜயோட கவனத்தை திருப்பதற்காக தான் அந்த இடத்துல இது பண்ணாங்க. ஒன்று, விஜய் கூட இருந்த பவுன்சர் சொல்லியிருக்கணும், சார் இந்த பக்கம் 4-5 பேர் மயங்கி விழுகுறாங்க, இந்த பக்கம் 4-5 பேர் மயங்கி விழுகுறாங்க என்ன எப்படின்னு தகவல் விஜய்கிட்ட சொல்லியிருக்கணும். இல்லை கீழே ஆதவ் அர்ஜுனா இருந்தார், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி போன்ற நபர்கள் கீழே அந்த கேரவனில் இருந்தாங்க இல்லையா, அவங்க அந்த கண்ணாடி வழியா அல்லது ஏதோ ஒரு விண்டோ வழியா கண்டிப்பாக அந்த க்ரௌடு என்ன நடக்குது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அவங்களையாவது வந்து சொல்லியிருக்கணும். ஏன்னா விஜய் பேசி முடிக்கும் பொழுது ஒரு குழந்தைய காணாமா கண்டுபிடிச்சு கொடுங்கப்பா அப்படின்னு விஜய் பேசினார்ல, ஆதவ் அர்ஜுனா சொல்லி தானே விஜய் அதை பேசினார், நம்ம எல்லாருமே லைவ்ல பார்த்தோம்ல. அப்போ இத்தனை பேர் மயங்கி விழுந்திருக்காங்களே அப்படிங்கிற விஷயத்த இடையில இன்டரப்ட் பண்ணிட்டு விஜய் மட்டும் அந்த செருப்பு தூக்கி போகிற விஷயமா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நடந்த அந்த ஒருத்தர் தூக்கிட்டு போகும்போது விஜய் அப்படி திரும்பிக்கிட்டே பேசின விஷயமா இருக்கட்டும், அந்த இடத்துல மட்டும் விஜய் தன்னோட பேச்சை நிப்பாட்டிக்கிட்டு மயங்கி விழுந்துகிட்டு இருக்காங்க, எல்லாரும் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு செல்ஃபி எடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல ஹெல்ப் பண்ணுங்க, போய் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போங்கன்னு ஒரு 10 பேர் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லியிருந்தா ஒட்டுமொத்த கூட்டமும் அந்த இடத்துல அலர்ட்டாக இருப்பாங்க. அல்லது யாரெல்லாம் மயங்கி விழுந்தாங்களோ ஒட்டுமொத்த பேரும் விஜயோட கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஒட்டுமொத்த பேரும் அந்த மயங்கி விழுந்த ஒருத்தருக்காக 20 பேர், 30 பேர், 50 பேர் கண்டிப்பாக திரண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருப்பாங்க. ஒருவேளை தன்னுடைய பேச்சை விஜய் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே நிப்பாட்டிட்டு முதல்ல அவங்கள போய் தூக்கிட்டு இம்மிடியட்டாக ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னு விஜய் சொல்லியிருக்கணும். ஏன்னா அதற்கு முன்னாடி நடந்த 2-3 கூட்டத்துக்கு முன்னாடி edappadi palanisamy பேசும்போது ஒரு இளைஞன் மரத்து மேலே ஏறி நின்னா edappadi palanisamy தான் பேச்சை நிப்பாட்டிட்டாரு. அவனை இறங்க சொல்லு, நீ இறங்கினா தான் பேசுவேன் பேசுவேன்னு edappadi palanisamy பேசவே இல்லை. உடனே கீழே இருந்த தொண்டர்கள்லாம் சேர்ந்து சத்தம் போட்டு கத்தி அந்த இளைஞனை கீழே வர வச்சாங்க. அந்த இளைஞன் கீழே இறங்குற வரைக்கும் பார்த்து பார்த்து இறங்கு பார்த்து இறங்குன்னு edappadi palanisamy பதறினாரு. அப்போ இறங்கி முடிச்சதுக்கு அப்புறம் தான் edappadi palanisamy தான் பேச்சை தொடங்கினாங்க. இதே தான் கனிமொழி, திமுக எம்பி கனிமொழி கூடின கூட்டத்திலும் இதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அந்த பையன் இறங்கி வந்ததுக்கு அப்புறம் தான் கனிமொழி தன்னுடைய பேச்சை மீண்டும் தொடங்கினாங்க. அதே மாதிரி தான் பேச்சை நிப்பாட்டிட்டு அவனை என்னாச்சுன்னு பாருங்க, அவருக்கு அந்த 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 அங்கிளுக்கு என்னாச்சு பாருங்க, அந்த தம்பிக்கு என்னாச்சு பாருங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் இப்படி பண்றீங்க, ஒரே இடத்துல நிற்க மாட்டீங்களா, ஏன் முண்டி அடிச்சுட்டு முன்னாடி வரீங்க அப்படின்னு விஜய் பேசிட்டு தான் பேச்சை நிப்பாட்டி இருந்தா, பாதிக்கப்பட்டவங்களா உதவி செய்யணும்னு சொல்லியிருந்தா, 3 வாட்டர் பாட்டில் கொடுத்தாருல்ல விஜய் கையால் தூக்கி போட்டார்ல, அதே மைக்கை பிடிச்சிட்டு ஏன்பா எல்லாருமே தண்ணி தண்ணின்னு கத்துறாங்க, யாருக்கும் தண்ணி கொடுக்கலையா அப்படின்னு விஜய் தான் நிர்வாகிகளை கண்டிக்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு இந்தியாவுடைய எப்படி சொல்ற ஒரு பிக்கஸ்ட் லீடராக இன்னைக்கு மாறி போயிருப்பார். விஜயை ஒரு லெஜண்ட் லீடராக ஒட்டுமொத்த பேரும் பார்த்துருப்போம். அந்த இடத்துல விஜய் தவறிட்டார். விஜய் உடனே கிளம்பி ஃப்ளைட்டு அடுத்த ஃப்ளைட்லேயே சென்னைக்கு போயிட்டாரு. தனி விமானம் தானே, ஏன் அவசரமாக போகணும் அப்படின்னு பலரும் பல விதமாக பேசிட்டாங்க. நான் அதுக்குள்ளேயே வரல. ஆனால் விஜய் இந்த குழந்தைய காணோம் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்லும் பொழுது, அதுக்கப்புறம் விஜய் பேசி முடிச்சோன்னா கீழே கேரளாவில் வந்திருக்கும் பொழுது இத்தனை பேர் மயங்கி விழுந்தாங்க, இத்தனை பேர் தூக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு கண்டிப்பாக கூட இருந்தவங்க கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, சொல்லியிருக்கணும். அல்லது விஜய் அதை கவனிச்சிருக்கணும். What ever ஏதோ ஒன்று. இம்மிடியேட்டாக என்ன பண்ணியிருக்கணும், விஜய் என்ன பண்ணியிருந்திருக்கணும், நேராக ஹாஸ்பிட்டல் போயிருக்கணும். ஆனால் அந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, இவங்க மாவட்ட ஆட்சியர் அந்த கரூர் கலெக்டரேட் அவங்க கேட்டதாகவும், ஆனால் சரியான ரெஸ்பான்சிபிள் சரியான பதில் வராததுனால விஜய் ஹாஸ்பிட்டல் போகலை அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியாது. ஆனால் மயங்கி விழுந்துட்டாரோ அல்லது ஒரு முதல்ல எடுத்தோன்னா ஒருத்தர் தான் உயிரிழந்ததா தகவல் வந்துச்சு. அப்போ வந்து விஜய் நியர்பை அங்கே தான் இருந்தார். அதாவது நியர்பை அங்கே இருந்தாருன்னா ஃப்ளைட் ஏறலை, ரிட்டன், அதாவது ஒருவேளை திருச்சிக்கே ஃப்ளைட்டை பிடிக்கிறதுக்காக அந்த வேலை இருந்தால் கூட ரிட்டன் வந்தாவது ஒருத்தர் இறந்துருக்கா, ஒருத்தர் இறந்தாருன்னா 100 பேர் இறந்தா என்ன, தான் தான் எப்படி சொல்றது, தன்னை பார்க்க வந்த ஒரு தொண்டன் இறந்துட்டான், தான் கூட்டின கூட்டத்தில் உள்ள ஒரு தொண்டன் இறந்துட்டான் அப்படின்னா இம்மிடியட்டாக அந்த ஃப்ளைட்டில் ஏறாமல் ரிட்டன் வந்து திருச்சியிலேருந்து ரிட்டன் வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து பார்த்துருந்தா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கும் 35 பேர், 39 பேர், 40 பேர் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கும் விஜய்க்கு. ஆனால் வந்து இருந்து அந்த பாதிக்கப்பட்டவங்களை உயிரிழந்தவங்களை சந்திச்சு அந்த குடும்பத்தை கட்டி பிடிச்சி அழுது ஆதரவு தெரிவிச்சிருந்து அப்படியே ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டு, டேய் விஜய்க்கு ஒரு வேளை திமுக மேலே கோபம் இருந்தா, உள்ளூர் அரசியல்வாதி மேலே கோபம் இருந்தா, அவங்கெல்லாம் அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல 1 ஹவர்ல வந்துட்டாங்களே, அவங்க அங்கேயே சட்டையை பிடிச்சல, அங்கேயே ஒரு ஆர்குமெண்ட்ஸ், ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருந்தா விஜய் ஒரு மாசான லீடராக அந்த இடத்துல மாசா காட்டியிருக்க மாட்டார். ஒரு எப்படி சொல்றது, ஒரு பயங்கரான ஆனஸ்டான ஒரு சூப்பர் ஹீரோ, ஒரு லீடர் அப்படிங்கிற பேர் வாங்கியிருக்க மாட்டார். இது என்ன தமிழ்நாடு அளவுடைய பேர் வாங்கியிருப்பார், இந்திய அளவுடைய பேர் வாங்கியிருப்பார். ஒட்டுமொத்த உலக தமிழர்கள் மத்தியில் எவ்வளோ ஒரு ஆனஸ்டான ஒரு லீடர், எவ்வளோ பெரிய ஒரு ஆனஸ்டான ஒரு தலைவரை நம்ம இத்தனை நாளாக நம்ம தப்பாக பேசிட்டோமே, பிஜேபியோட பி டீம்னு பேசிட்டோமேன்னு வருத்தப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன் இந்த விஷயத்தை விஜய் செய்ய தவறினார்? ஸோ விஜய் கோட்டை விட்ட ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் இது. விஜய் கோட்டை விட்ட மூணாவது மிக முக்கியமான விஷயம், விஜய் கூட இரண்டாம் கட்ட தலைவர்கள் சரியா அமையலையோ, விஜய்க்கு இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லையோங்கிற ஒரு கேள்வி இப்போ எழுந்திருக்கு. அதுவும் ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரே, புஷி ஆனந்த் இருக்காரே, ஆதவ் அர்ஜுனா இருக்காங்களே, இவங்களெல்லாம் தாண்டியா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எஸ், அவங்களெல்லாம் தாண்டி ஒரு விஜய் கூட ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் தேவை. ஏன் தெரியுமா? ஜான் ஆரோக்கியசாமியாக இருக்கட்டும், புஷி ஆனந்தா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், யாருக்கும் போதிய அனுபவம் பத்தலை. அந்த அனுபவம் அவர்கள்ட்ட இருந்திருந்தா விஜயை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப அழகாக கைட் பண்ணியிருப்பாங்க, வழி நடத்தியிருப்பாங்க. விஜய் சார் இப்படி பண்ணுங்க சார், இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. யாரும் சொல்லலை அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கே அனுபவம் பத்தலை, அவங்களுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. தெரிஞ்சிருந்தா விஜயை கரூரை விட்டு அனுப்பிச்சிருக்க மாட்டாங்க, தெரிஞ்சிருந்தா விஜயை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல இரண்டாம் கட்ட தலைவர் தேவை. ரெண்டாம் கட்ட தலைவர் புதுசாலாம் போய் பிடிச்சிட்டு வர முடியாது. ஏற்கனவே பிஜேபியிலையோ காங்கிரஸ்லையோ திமுகவிலையோ அதிமுகவிலையோ ஏற்கனவே கட்சியில் இருந்து ஒதுக்கப்பட்டவர்கள், விலக்கப்பட்டவர்கள், ex MP, ex MLA, ex minister அப்படின்னு ஏதாவது ஒரு கேட்டகரியில் இருக்கிற இடம் தெரியாமல் இப்போ இருப்பாங்களே, அவர்களை ரொம்ப அழகாக அந்த அவங்களுடைய அனுபவத்தை, இப்போ உதாரணத்துக்கு வந்து விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்தார் இல்லையா, அந்த மாதிரி இப்போ ops பக்கத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்கார்ல, அந்த மாதிரி ஒரு பேச்சுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவர் அந்த அளவுக்கு எலிஜிபிளா, அவரே ஒரு அப்படி அப்படின்னு நீங்கள் விமர்சனங்கள் வச்சா அது உங்களுடைய விருப்பம். நான் ஒரு அனுபவத்துக்கு தான் சொல்கிறேன். ஸோ இரண்டாம் கட்ட தலைவர்கள் புஷியானந்துக்கு மேலே, ஆதவ அர்ஜுனாவுக்கு மேலே, ஜான் ஆரோக்கியசாமிக்கு மேலே விஜய்க்கு ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் சரியான ஆலோசனை, இப்போ ஒரு பிரச்சனையா இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஆலோசனை சொல்கிற இடத்துல ஒரு அனுபவமிக்க ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக விஜய்க்கு தேவை. ஸோ விஜய் தவற விட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு மூன்றாவது தருணம், அந்த ஆலோசகர் அந்த இரண்டாம் கட்ட தலைவர் இருந்திருந்தா இந்த பிரச்சனையே இவ்வளோ தூரம் வந்திருக்காதுங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். விஜய் தவற விட்ட நான்காவது மிக முக்கியமான விஷயம், தான் மகனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அப்பா சும்மா இருந்துடுவாரா? இந்த இடத்துல விஜயும் அவங்க அப்பா எஸ்ஏசி சந்திரசேகர் சாரும் விலகி இருக்காங்க, கருத்து வேறுபாட்டால பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு முன்ன பின்ன சில தகவல்கள் இருக்கு. அதெல்லாம் மீறி விஜயோட மேடையில், விஜயோட மாநாட்டில் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல அப்பா இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுப்பா, நான் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, எனக்கு என்னை காப்பாற்றுங்கப்பா, அல்லது எனக்கு ஏதோ ஒரு ஆலோசனை சொல்லுங்கப்பா, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா அப்படின்னு விஜய் அப்பா அவங்க அப்பா எஸ்ஏசிகிட்ட கேட்டிருந்தா எஸ்ஏசி அப்படிங்கிற இடத்துல இப்படிங்கிற நேரத்தில் இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருக்க மாட்டார். ஏன் இதை ஏன் தெரியுமா எஸ்ஏசிக்கு நான் அவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறேன்? விஜயோட வளர்ச்சியில் விஜய்க்குள்ள தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் விஜயை வளர்த்தெடுத்த விஷயங்களை, விஜயை பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த விஷயத்தில் ஒட்டுமொத்த A to Z ஒட்டுமொத்த பங்களிப்பு முழு பொறுப்பும் எஸ்ஐசியை சேர்ந்தது. அவர் தான் இத்தனை வருஷமா விஜயை வளர்த்து எடுத்தார், பொதுமக்கள் மத்தியில் கொண்டு போனார். விஜய்க்குள்ள அந்த முதலமைச்சர் அரசியல் ஆசைகளாக அந்த விதையா தூவி அப்படி விதைச்சு வச்சார். அப்படி இருக்கும் பொழுது விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, அப்பா கூட பேசாம கருத்து வேறுபாட்டில் இருக்காரு. விஜயை மீறி, விஜயோட தலைக்கு மீறி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்து ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தை பிஜேபியோட பி டீம்ங்கிற ஒரு கடுமையான விமர்சனம் இங்கே இருக்கு. இந்த இடத்துல விஜய் பிஜேபி கிட்டையும் ஆர்எஸ்எஸ் கிட்ட போய் டோட்டலாக சரண்டர் அடைஞ்சிட்டாரு. அதனால தான் விஜய் மீது எஃப்ஐஆரே இல்லை, அதனால தான் விஜய் அரசு கைது பண்ணலை, அதனால தான் பிஜேபி டெல்லியிலேருந்து மத்திய அமைச்சர் எல் முருகன், நிர்மலா சீதாராமன், அந்த 8 பேர் கொண்ட பிஜேபி உண்மை கண்டறியும் குழு இவங்கெல்லாம் வந்தாங்க. தமிழ்நாட்டில் பிஜேபி தலைவராக இருந்த அண்ணாமலை அது வரைக்கும் அமைதியாக இருந்தவர் நயினார் நாகேந்திரன் இப்போ தலைவராக இருக்கும் பொழுது ஏன் அண்ணாமலை மைக்கை புடிஞ்சுக்கி பேசணும், ஏன் அண்ணாமலை முந்தி அடிச்சுட்டு வந்து பேசணும்? அப்போ ஒட்டுமொத்த பிஜேபி சேர்ந்து விஜயை காவந்து பண்ண நினைக்குதா? இதை டார்கெட் பண்ணி விஜயை லாக் பண்ணி கூட்டணிக்கு வர முயற்சியில் பிஜேபி இருக்குதா அப்படிங்கிற ஒரு அவப்பெயர். ஓகேவா? இது வந்து ஒரு அவப்பெயர் அல்லது ஏதோ ஒரு விமர்சனம், அரசியல் விமர்சனம் விஜய் மீது போய் திரும்பி இருக்கு இல்லையா? இதுக்கு பதிலா அப்பா இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல, என் தலை மீறி போயிருச்சு, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, வந்து நீங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தா எவ்வளோ ஒரு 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 அனுபவம் மிக்க ஒரு பர்சன் எஸ்ஏசி சார், சந்திரசேகர் சார், அவர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டிருந்தா, அவர்கிட்ட போய் அவர்கிட்ட ஒரு வேற ஒரு கட்சிக்கிட்ட போய் சரண்டர் எடுத்துப்பார், அப்பா கிட்ட போய் சரண்டர் அடைஞ்சிருந்தா எஸ்ஏசி ரொம்ப அழகாக அதை ஹேண்டில் பண்ணியிருக்க மாட்டாரா? ஸோ விஜய் தவற விட்ட நான்காவது மிக முக்கியமான ஒரு தருணம் இந்த விஷயம். விஜய் தவற விட்ட ஐந்தாவது தருணம் எது அப்படின்னா, எல்லா கட்சியிலுமே தொண்டர் படை அப்படி இருக்கு, எல்லா கட்சியிலுமே மருத்துவர் அணி அப்படி இப்படின்னு எல்லா டீமுமே இருக்காங்க. ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தில் தொண்டர் படை இருக்கலாம். அப்போ இருந்திருந்தா ஏன் அவங்க பாதுகாப்பு தரல? விஜய்க்கு மட்டும் தான் பாதுகாப்பு தரணுமா? அந்த விஜயை தேடி விஜயை பார்க்க விஜயோட பேச்சை கேட்க வந்த தொண்டர்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடாதா? ஒருவேளை அந்த வாட்டர் பாட்டில்லாம் இருக்காங்க, வாட்டர் பாட்டில்லாம் கொடுத்துருக்கணும்ல, அப்போ வாட்டர் பாட்டில் வாங்கவே இல்லையா, வாட்டர் பாட்டில் கொடுக்கவே இல்லையா அப்படிங்கிற எவ்வளோ கேள்விகள் இருக்குல்ல. அப்போ அந்த ஏற்பாட்டில் இவ்வளோ மிஸ்டேக்கெல்லாம் இருக்கா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குல்ல. இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லா கட்சியிலையுமே ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் இருப்பாங்க, அல்லது எனக்கு இந்த போலீஸ் வேலை வேண்டாம் அப்படின்னு ஒரு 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 ஓய்வு பெற்ற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அந்த பேர் இந்த மாதிரியான கூட்டங்கள் போடும் பொழுது, ஒரு மாநாடு நடத்தும் பொழுது போலீஸ் டீம்னு ஒன்று வச்சுருக்கணும். இப்போ எக்ஸ் முன்னாள் காவல்துறை உயரதிகாரி ராஜேந்திர ராஜா, ராஜாராம் சார்லாம் இப்போ நிறையா டிபேட், அரசியல் இது மாதிரி பொது விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்களே, அப்படியான ஒரு போலீஸ் டீமை ஒரு தலைமையை போட்டுட்டு அவங்கள கீழே ஒரு டீமை நீங்கள் உருவாக்கி வச்சுருந்தீங்கன்னா அந்த கூட்டத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும். இப்போ திடீர்னு ஒரு கூட்டம் வந்துருச்சு, இது இந்த இடத்துல விஜய் அந்த இடத்துல எங்கே நின்று பேசணும், எப்படி நடந்துக்கணும், என்ன பண்ணணும். எப்படி ஒருவேளை ஒருத்தர் தான் மயங்கி விழுந்துட்டார், அப்போ விஜய் அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கணும்? இல்லை ஒருத்தர் இன்ஜுரி ஆயிடுச்சு, ஏதோ ரத்தம் வருது கூட்டத்தில், வாட்டவர் எப்படியோ கீழே தவறி விழுந்துட்டார், அப்போ என்ன பண்ணணும்? அந்த போலீஸ் டீம் விஜயை கைட் பண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு போலீஸ் டீம் விஜய் கிட்டே இல்லை. ஸோ இந்த விஜய் தவற விட்ட இந்த 5 விஷயத்தையும், இந்த 5 விஷயத்தில் ஒரு முதல் 3 விஷயத்தை விஜய் சூப்பராக அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்தா விஜய்க்கு இன்னைக்கு இவ்வளோ பெரிய அவப்பெயர் இருந்திருக்காது. விஜய்க்கு கண்டிப்பாக ஒரு குற்ற உணர்வு இருக்கும். ஏன்னா திமுக வந்து விஜய் தான், tamilaga vettri kazhagam தான் அந்த 41 பேருடைய உயிரிழப்புக்கு காரணம் அப்படின்னு திமுக எந்த ஒரு இடத்துலையுமே யாருமே சொல்லல. mk stalin உட்பட, முதலமைச்சர் mk stalin உட்பட விஜய் பேரையோ தமிழக வெற்றி கழக பேரையோ பதிவு பண்ணவே இல்லை. விஜய் கரூரில் நேரில் பார்க்க வரும்போது கூட விஜயை கைது பண்ணுவீங்களா அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. தனிநபர் அருணா ஜெகதீஷன் அவர்கள் விசாரணை நடத்துறாங்க. விசாரணை அந்த அறிக்கை வந்ததுக்கப்புறம் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு கடந்து போயிட்டாரு. ஆனால் எஃப்ஐஆர் காப்பியில் விஜயோட பேர் அப்படின்னா விஜயை காப்பாற்ற நினைக்குதா திமுக அப்படிங்கன்னு திருமாவளவன் கேட்கக்கூடிய கேள்விகளா அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இந்த இடத்துல விஜய்க்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குல்ல, இந்த இடத்துல நம்மளை பார்க்க வந்த கூட்டம் நம்ம தானே தார்மீக பொறுப்பு அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல, கண்டிப்பாக அது வந்து விஜயை உளவியல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு பாதிப்பை விஜய்க்கு உண்டு பண்ணியிருக்கோம் அப்படின்னு மட்டும் என்னால் புரிஞ்சு கொள்ள முடியுது. ஆனால் விஜய் இந்த தவறவிட்ட இந்த விஷயங்களை இனிமேலாவது சரி செய்து கொள்ள வேண்டும். அதற்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ பற்றி, இந்த கருத்துக்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.